அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் காலையிலிருந்து இந்த விவாதத்தை அவதானித்துக் கொண்டிருந்தீர்கள். இந்த விவாதத்திலே ஏராளமான வாதங்கள் எடுத்து முன்வைக்கப்பட்டது. நாம் தக்லீதுவாதிகள் இல்லை என்பதற்கு அடுக்கடுக்கான சான்றுகளை நிறுவினோம். எதிர் தரப்பிடத்திலே அடுக்கடுக்கான கேள்விகளை எடுத்து முன்வைத்தோம். பல்வேறு வாதங்களை எடுத்து சொன்னோம். எந்த ஒன்றுக்கும் எதிர் தரப்பினால் வாய் துறக்காமல் அமைதியாக இருந்துவிட்டு கடைசி அமர்விலே எமக்கு இனிமேல் பேசுவதற்கு பதில் சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்ற ஒரு நிலை வந்தவுடனே உம்முஹராம் என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்து முன்வைத்து புகாரியில உம்முஹராம் அந்நிய பெண் என்று இருக்குது அப்படின்னு உங்க தலைவரே பேசியிருக்கிறாரு, இதை முடிஞ்சா காட்டுங்க. அப்ப நினைக்கிறேன் இதுக்கு மட்டும்தான் ஏதோ பதில் என்ற பேர்ல என்னமோ இருக்கு போல, மத்த எதுக்குமே ஒண்ணுமே இல்ல, சுத்த உலகல். கேட்டுட்டாருல்ல, கேட்டதுக்கு நம்ம காட்டுறோம். சஹீஹுல் புகாரியில 2844வது இலக்கம், அப்படி படிச்சு பாருங்க. அந்த 2844வது இலக்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லம் யகுன் யதுகுலு பைத்தன் பில் மதீனத்தி கைர பைத்தி உம்மு சுலைம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே உம்மு சுலைமுடைய வீட்டை தவிர வேற எந்த ஒரு வீட்டுக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுடைய வீட்டை தவிர உம்மு சுலைமுடைய வீட்டுக்கு மட்டும்தான் ரசூலுல்லாஹ் போவாங்க. வேற யாருடைய வீட்டுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைய மாட்டார்கள். ஃபக்கீல லஹு, உடனே ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்படுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? இன்னி அர்ஹமுகா குத்தில அஹூஹா மை. ரசூலுல்லாஹ்க்கு சொல்லிருக்கலாமா இல்லையா? எனக்கு பால் குடி சிட்டன்னை இந்த உம்மு சுலைமுடைய சகோதரி தான் உம்மு ஹராம். அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் உம்மு சுலைம். உம்மு சுலைமுடைய ஒன்று விட்ட ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த சகோதரி உம்மு ஹராம், அக்கா தங்கச்சி. அப்ப ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்க, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க. நபிகள் நாயகம் அவர்களிடத்துல கேட்கப்படுது, யார் ரசூலுல்லாஹ், நீங்க உங்களோட மனைவிமார்களுடைய வீடு அல்லாத இந்த வீட்டுக்கு மட்டும் தானே போறீங்க, அப்படி என்ன ஸ்பெஷல், ஏன் போறீங்க? ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்களே, பால் குடி சிட்டன்னை என்றா, உறவு என்றா, மகரம் என்றா. உம்மு ஹராம் உம்மு சுலைம் எனக்கு மகரம், அதனால போறேன், அதை நீ ஏன் கேட்கிற? கேட்டிருப்பாங்களா இல்லையா? நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? அவருடைய சகோதரன் ஹராம் இப்னு மில்கான் என்னோடு இருந்தாரு, என்னோடு இருந்து கொல்லப்பட்டாரு, அந்த குடும்பத்துக்கு நான் அன்பு காட்டுகிறேன், இரக்கம் காட்டுறேன், அதனால போறேன் நபிகள் நாயகம் சொன்னாங்களே. மகரம் என்றா ரசூலுல்லாஹ் டிக்ளேர் பண்ணிருப்பாங்களா இல்லையா? இந்த ஒரு சாண்டு போதாதா? உங்க மரமண்டை கேறாதா?
மிக தெளிவாக இருக்க வட போச்சு. இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்து வச்சாங்க. இன்னமும் புகாரியை காட்டணும், இதா புகாரி புகாரின்னு தந்தாங்க, அதே புகாரின்னு கொடுத்திருக்கிறோம். இப்பயாவது சீரிய சிந்தனையோடு என்ன செய்யுங்க, அந்த hadees எடுத்து பாருங்க. ரசூலா உறவு என்பதனால போவல்ல, இரக்கம் காட்டுவதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்கன்னு அதிலேயே இருக்குது. அப்ப இந்த ஒரு ஆதாரம் போதாதா உம்மு ஹராம் அந்நிய பெண் என்று சொல்வதற்கு? ரசூல்லாவுடைய மனைவி அல்லாத வேறு பெண்ணுடைய வீடு ரசூல்லாவே சொல்லிட்டாங்க, எனக்கு உறவே அல்ல, உறவண்டா டிக்ளேர் பண்ணிருப்பாங்க. ரசூல்லா தெளிவுபடுத்தி சொல்ல வேண்டிய ஒரு இடம். ஏன் யார் ரசூலா போறீங்கன்னு கேட்கிறாங்க மக்கள். அப்ப ரசூலா தெளிவுபடுத்தி சொல்லலாமா இல்லையா? ஏண்ட உறவு மகரம். அப்ப ரசூலா இந்த பதில சொன்னது என்ன நிரூபணமாகிறது? மகரம் இல்ல, அந்நிய பெண் என்பது நிரூபணமாக ரசூல்லாவுடைய வாக்கு மூலம். வழிகேடர்கள் இதையும் மறுக்கலாம், மறுத்தாலும் ஆச்சரியத்துக்கு இடமில்லை. காரணம், வழிகேட்டில் நீடிக்கிறாங்க, தக்லீத் மாயில ஊறி போய் இருக்கிறாங்க, மண்டையில எந்த சரக்கும் இல்லை. அதனால வந்து இதையும் மறுத்தாலும் என்ன செய்வாங்க, ஏதாவது விளக்கம் என்ற பேர்ல உளறுவார்கள். அடுத்து சகோதரர்களே, நீங்க காலையிலிருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீங்க, எதிர்த்தரப்புல என்ன கேள்வி முன்வைக்கப்பட்டாலும் நம்ம அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிற நேரத்தில் தலைப்புக்கு அப்பால், இது தலைப்புக்கு தொடர்பற்றது, இது விவாதத்துக்கு சம்பந்தம் இல்லாதது, இப்படி சொல்லி எங்கேயாவது எஸ்கேப் ஆகி போனோமா? எவ்வளவு தலைப்புக்கு அப்பாற்பட்ட கேள்விகளை எல்லாம் எடுத்து முன்வைத்தார்கள். குத்துபுல் அக்தாப் எல்லாம் எடுத்து முன்வைத்தாங்க. இதெல்லாம் தலைப்புக்கு சம்பந்தப்பட்டதா? அந்த புக்கை எடுத்து வச்சாங்க, எழுத்துப்பில் எடுத்து வச்சாங்க. இதன் மூலம் எப்படி நாம தக்லீத்வாதியாக மாறுறோம் என்று கேட்டோம், அதுக்கு பதில சொன்னோம். இப்படி எடுத்து முன்வைத்த எவ்வளவு கேள்விகள் அரபி தெரியாதுன்னு முன்வச்சாங்க, எவ்வளவு கேள்விகள் சம்பந்தம் இல்லாத கேள்விகளை எடுத்து முன்வச்சாங்களே, எந்த ஒரு கேள்விக்காவது நம்ம பதில் சொல்ற நேரத்தில் தலைப்பு கப்பால் தலைப்பு கப்பால் வேறு தலைப்பு போடுங்க, வேறு விவாதம் செய்வோம், வேறு ஒப்பந்தம் செய்வோம் என்று நழுவி சென்றோமா? அல்லது ஆணித்தரமாக நாங்கள் பதில் சொன்னோமா? அப்ப இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? சத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள் பதில் சொல்வதற்கு தயங்க மாட்டார்கள். சத்தியவாதிகளிடத்தில் பதில் இருந்தால் அது நெஞ்சழுத்தத்துடன் நாவன்மையுடன் அந்த பதில் வரும். அசத்தியவாதிகள் தான் ஆட்டம் கண்டு இதுக்கு பதில் சொன்னா மாட்டிருவோம், இதுக்கு பதில் சொன்ன போனா நான் தக்லீத்வாதி என்று நிரூபணமாகிடும், எனவே தலைக்கப்பால் சம்பந்தம் இல்லாது என்று எஸ்கேப் ஆகணும் என்று அவங்க தான் என்ன செய்யறாங்க, எஸ்கேப் ஆகி போன காட்சியை நீங்க காலையிலிருந்து அவதானித்துக் கொண்டிருந்தீங்க. எவ்வளவு கேள்விகள் அவரிடத்தில் நம்ம அடுக்கடுக்காக அடுக்கி வைத்தோம். அறிவிப்பாளர்களை இமாம்கள் எடை போடுகின்ற நேரத்தில் நல்லவர்கள் என்று சான்று கொடுத்து விட்டார்கள் என்றால் அவர்கள் தவறுக்கு அப்பாற்பட்டவர்களா அல்லாஹ் ஒருவனை நல்லவர் என்று அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்தால் அவருக்கும் தவறு வரும் என்று ஆதாரத்தை காட்டி இதை விட ஒரு படி மேலையா கேட்டோமா இல்லையா? அதுக்கு பதில் வரவில்லை. சாலிம் ரலியல்லாஹுடைய பால்குடி செய்தியை கேட்டோம், உம்மகராமுடைய செய்தியை கேட்டோம், 10 வசனம் 5 வசனம் மாற்றப்பட்டதை கேட்டோம். இது எப்படி தலைப்புக்கு தொடர்புபட்டது என்பதை நம்ம தெளிவாக கேட்டோம். எந்த ஒன்றுக்கும் பதில் இல்லை. இதுல வந்து நீங்க hadees மறுக்கிறீங்களா? அந்த சர்ச்சைக்கு நாங்க நுழையல. நம்ம என்ன கேட்டோம்? இது quran உக்கு முரண். முரண் என்பதை நாம நிறுவிவிட்டு இமாம்கள் இவர்களை நல்லவர்கள் என்று சொன்ன ஒரே காரணத்தாலும் புகாரியும் முஸ்லிமும் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அந்த காரணத்தாலும் தானே நீங்க ஏற்றுக்கொள்றீங்க. எனவே இமாம்களை தக்லீது செய்து வடிகட்டிய தக்லீதுவாதியாக இருக்கிறோம் என்று நிலைநாட்டி விட்டு தானே கேட்டோம். இதுக்கு எங்க பதில்? உம்முகராம் மகரம் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை காட்டுமாறு நம்ம கேட்டோம், அதுக்கு வாய் துறக்கல. அந்நிய பெண்பதற்கு நீங்க காட்டுங்க கடைசியில கேட்டாங்க, அதையும் நம்ம கொடுத்தோம். நம்மளும் திருமறை quran ஐ கொடுத்து சஹீஹ் முஸ்லிமை கொடுத்து 10 வசனம் 5 வசனத்தை காட்டுன்னு கேட்டோம். காட்டினாங்களா? இது அவங்களோட முஸ்லிம் எடுத்து திருப்பி அனுப்பினாங்க. நம்ம புகாரிய புரட்டி அந்த லக்கத்தையும் எடுத்து அப்படியே கிளிப்பிள்ளைக்குமாய் கொடுத்திருக்கிறோம், படிச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி வேற நம்ம கேட்டோம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஃபீ மவாசிமில் ஹஜ் என்று திருமறை quran இல் இறக்கப்படாத அதிகப்படுத்தி ஓதிருக்கிறாரே, திருமறை quran உடைய பாதுகாப்புல கேள்விக்குறி ஏற்படுகின்றதே. அப்ப நீங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஓதியதை சரி கண்டு, அறிவிப்பாளர்களை சரி கண்டு, புகாரி பதிவு செய்ததை சரி கண்டு quran இல் இல்லாதும் இணைக்கப்பட்டிருக்கிறது சொல்ல வர்றீங்களா? இதுக்கு என்ன பதில் கேட்டோம், அதுக்கு வாய் திறந்தீங்களா? அதுக்கு நீங்க வாய் திறக்கல. அது மாதிரி நம்ம என்ன கேட்டோம், நம்ம வந்து மசாயில் விஷயத்துல அல்லது அகீதா விஷயத்துல எந்த அடிப்படையில சகோதரர் PJ அவங்களை தக்லீது பண்றோம், ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? quran hadees ல இல்லாம PJ சொன்ன நம்ம எங்க எடுத்திருக்கிறோம், அகீதால எங்க எடுத்திருக்கிறோம்? உங்கள்ட்ட கேட்டோமே, காலையில இருந்து கேட்டுட்டு இருந்தோமே, இதுக்கு ஒரு சிங்கிள் ஆதாரத்தை காட்டுனீங்களா? என்ன காட்டுனீங்க? நீங்க புக்கில் எழுத்து பிள்ளையை தான் காட்டுனீங்க. ஏன்னா இல்ல உங்கள்ட்ட இருந்திருந்தா நீங்க காட்டிருப்பீங்க. சவாலா வச்சோமா இல்லையா? எங்கட யாராவது மார்க்க பிரச்சாரர்கள் உபதேசங்களை சொல்லுகிற நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு ஆதாரம் புகாரி, ஆதாரம் முஸ்லிம், ஆதாரம் 2வது அத்தியாயத்தின் 100வது வசனம் இப்படி சொல்ற மாதிரி ஆதாரம் PJ, இதே PJ சொன்னதனால் இதை நாங்கள் சரி காண்கிறோம் இப்படின்னு எங்கட ஒரு பேச்சாளர் யாராவது பேசி இருக்கிறார் என்று ஆதாரத்தை நிறுவுமாறு கேட்டோமே, இதுக்கு நீங்க நிரூபிச்சீங்களா? இல்ல, நீங்க தான் PJ தக்லீத் பண்ணதற்கு நீங்களே காட்டுனீங்க. அதை இந்த இடத்தை நம்ம நிலைநாட்டிக் கொள்றோம். அடுத்து PJ உடைய மேல் விவகாரத்தை எடுத்து PJ அவங்களே வந்து மார்க்கத்துடைய எச்சரிக்கைன்னு சொல்லி இருக்கிறாரு. அந்த மார்க்கத்துடைய எச்சரிக்கையை இந்த இடத்துல நிரூபிக்காம போக கூடாது இப்படின்னு என்ன செஞ்சாரு, என்னமோ சவால் மாதிரி விட்டாரு. நீங்க எதை ஸ்கிரீன்ஷாட்டாக போட்டீங்களோ அதிலேயே 3வது அத்தியாயத்தின் 188வது வசனம் அங்கே கோட் பண்ணி காட்டப்பட்டிருக்கிறது, அதை படிச்சு பாருங்கன்னு சொன்னோமே.
மரமண்டை கேறிச்சாங்க கூட அதுக்கு பதில் அதுக்கு வாய் திறக்கல. அடுத்து நம்ம என்ன கேட்டோம்னா, தக்லீது கூடாது என்பதற்கான வசனங்கள் எல்லாம் அடுக்கினதற்கு பின்னால் முரண்பாட்டில் நீடித்து நிலைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமானவர்கள். அல்லாஹ் ஒரே கருத்தில் ஒன்றுபட்டு இருக்க சொல்றான். அதுதான் நூஹ் நபிக்கு, மூசா நபிக்கு, ஈசா நபிக்கு, அனைத்து இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் சரியத்தாக சொன்னது. அப்ப நீங்க அல்லாஹ்வை மீறி போய் ஒரே கருத்தில் ஒன்றுபட்டு இருக்காமல் முரண்பட்ட கருத்தை தான் நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹ்வை மீறி சொல்ல வர்றீங்கன்னு கேட்டோம். அதுக்கு நீங்க வாய் திறந்தீங்களா? நம்ம நிலைநாட்டிய எந்த ஒரு அல் quran உடைய வசனத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லவில்லை. இந்த லட்சணத்துல நீங்க இருந்து கொண்டு மக்கள் மன்றத்துல இதற்கு மேல போய் மக்களே இவங்க தக்லீதுவாதி தக்லீதுவாதி என்று மிம்பர் மேடைகள் ஏனைய இடங்கள்ல நீங்கள் கொக்கரித்தீர்கள் சொன்னா உங்களை பிஞ்ச செருப்பால மக்கள் அடிச்சு விரட்டுவாங்க. இங்க வந்து எங்களுக்கு முன்னாடி உங்களால நிரூபிக்க திராணி இல்ல, நிரூபிக்க முடியல. நீங்க தக்லீதுவாதி என்பதை நம்ம நிரூபிச்சும் வாய் திறந்து மௌனியாக இருந்தீங்க. இனிமேல நீங்க இதை பேச ஆரம்பிப்பீங்கன்னு சொன்னா நீங்க மட்டும் இல்ல, எவன் பேசினாலும் மக்கள் காரி துப்பி செருப்பால் அடிச்சு விரட்டுவாங்க. அத்தகைய நிலையை அல்லாஹ் இந்த விவாதத்தினூடாக எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அதே மாதிரி அன்புள்ள சகோதரர்களே, குட்டி இமாம் விஷயத்தை போட்டோம். நீங்க quran சுன்னாவை தான் பின்பற்றக்கூடியவராக இருந்தா ஏன் குட்டி இமாம கேட்டீங்க? குட்டி இமாம் இருந்தா என்ன, பொடியன் இமாம் இருந்தா என்ன, அதை நீங்க ஏன் கேட்கிறீங்கன்னு கேட்டோம். அதுக்கு என்ன செய்யல, எந்த பதிலையும் நீங்க சொல்லல. அடுத்தது புரிவதிலையும் புரிய வைப்பதிலையும் யாரு கோளாறு உள்ளவர் என்பதை உங்க வீடியோலிருந்தே நீங்க தான் அந்த லட்சணத்துல இருக்கிறீங்க என்பதை தெளிவாக படம் போட்டு காட்டினோமா இல்லையா? அதுக்கு என்ன செய்யல, நீங்க எந்த விதமான பதிலையும் சொல்லல. அடுத்து என்ன சொன்னீங்க, கருத்து முரண்பாடு இருந்தால்தான் அது தக்லீத் இல்லை என்பதற்கு ஆதாரம் என்று சொன்னீங்க. இதுக்கு ரிவாயத்தை கேட்டோம், எதை வச்சு சொல்றீங்க, ஆதாரம் என்ன அப்படி என்பதை கேட்டோம். அதுக்கு என்ன செய்யல, கடைசி வரைக்கும் நீங்க வந்து பதில் சொல்லல. அடுத்து நம்ம கேட்டோம், PJ அவங்க ஒரு கருத்தை சொல்றாரு. அந்த கருத்தை ஒருவர் கேட்கிற நேரத்தில் quran உடைய hadees உடைய அந்த வசனங்களை அலசி ஆராய்ந்து பார்த்து இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த hadees இன் அடிப்படையில் சரியாகத்தானே இருக்கிறது என்று ஆதாரத்தின் அடிப்படையில் ஒருவர் ஏற்று அதை பின்பற்றினால் பிரச்சாரம் செய்தால் இது தக்லீதாக மாறுமா? இதுக்கு பேர் தக்லீதா என்று அல்லது எஸ்தமியூனல் கௌலை என்ற வசனத்தையும் இதற்கு துணையாக நிறுத்தி கேட்டோமே, இதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா? எந்த ஒரு பதிலையும் நீங்க அதுக்கு சொல்லல. நீங்க சில வீடியோக்களை போட்டு காட்டுங்க, அது கூட உங்க சரக்கு இல்ல, எவனோ தீன் என்று சொல்லி ஒருத்தன் போட்டது Facebookல, இதுக்கு கூட எங்களை நீங்க தக்லீதுவாதி என்று நிரூபிப்பதற்கு கொண்டு வந்த அந்த வீடியோ கூட உங்களோட இல்லையே இப்படி என்று கூட கேட்டோமா இல்லையா? இதுக்கு என்ன செய்யல நீங்க பதில் சொல்லி. இன்னொருத்தர நீங்க தங்கி இருக்கிறீங்க. அப்ப எப்படி வீடியோலயே இன்னொருத்தர தங்கி இருக்கிற நீங்க மார்க்கத்துல இப்படித்தான் இருக்கிறீங்க, அடுத்தவர்களை தங்கி இருக்கிறீங்க. அது மாதிரி PJ அவர்களுடைய தவறுகளை நாங்க சுட்டி காட்டுற நேரத்தில் PJ உடைய ஒரு தவறை சுட்டி காட்டுங்க அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க. அந்த தவறு எவ்வளவு தவறு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம், நம்ம அவருக்கு சுட்டி காட்டி அவரை திருத்திக் கொண்ட எவ்வளவு விஷயங்களை பட்டியல் போட்டோம். இந்த தேனி விஷயம் வேணுமா? கண்ட காணாத கனவை கண்டதாக சொல்வது வேணுமா? எவ்வளவு அடுக்கடுக்கான விஷயங்களை போட்டோம். ஒரு சிங்கிள் ஆதாரத்தை காட்டுங்கிறதா நீங்க கேட்டீங்க. எத்தனை விஷயத்தை போட்டோம், அதுக்கு நீங்க வாய் திறந்தீங்களா? அபூ தல்காருடைய விஷயத்தை எடுத்து வச்சோம். இப்படித்தான் இஸ்லாத்துக்கு வர்ற நேரத்துல பல நோக்கத்துக்கு வருவாங்க, வந்ததற்கு பின்னாடி தெளிவு வருவாங்கன்னு அபூ தல்காருடைய விஷயத்தை போட்டோமே, இதை இதுவரைக்கும் வாய் திறக்கல. அபூ தல்காருடைய பேரு கூட உங்க நாவிலிருந்து வரலையே, என்ன காரணம்? பதில் இல்ல. அது மாதிரி உங்க மக்களையும் விளங்காத மக்கள் உங்க கொள்கைக்கு வந்து சேர்றாங்களே, அப்ப இது தக்லீத் என்றா அது தக்லீத் இல்லையான்னு கேட்டோமா இல்லையா? இதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? அப்ப அதே மாதிரி இப்னு கசீர் அவர்கள் குர்துபியுடைய அந்த விளக்கத்தை எடுத்தெழுதி இதான் அசகு என்று சொல்லியிருக்கிறாரே, அப்ப இது வந்து உங்க பார்வையில நீங்க வந்து ஈயடிச்சன் காப்பி என்று சொல்லிட்டு தக்லீத் என்று சொன்னீங்களே, இது தக்லீத் இல்லையான்னு கேட்டோம். அதுக்கு நீங்க வாய் திறந்தீங்களா? எந்த ஒன்றுக்கும் வாய் திறக்கல. புலூகுல் மராம காட்டினோம், அது மாதிரி ரியாலு சாலிஹீனை காட்டினோம், அதற்கு அவங்க hadees தான் பதிஞ்சாங்க. இப்படி என்ன செஞ்சீங்க? என்னமோ மாதிரி சொல்லிட்டபடியே நழுவி போனீங்க. இப்படி எவ்வளவு செய்திகள் உங்களுக்கு நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். எந்த ஒரு செய்திக்கும் எந்த பதிலையும் நீங்க சொல்லல. முகத்திரை மேற்ற எடுத்து வச்சோம், நீங்க தான் சொன்னீங்க நம்ம முதல் முதலாக சொல்வதாக. அப்ப உங்க வாதத்திலிருந்து எடுத்து வச்சோம். உடனே இஸ்னி என்றவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் என்று அதில் என்ன செய்றீங்க? திருத்தின மாதிரி ஒரு நடிப்பு வேடத்தை காட்டினீங்களே. அப்ப என்ன நிலைப்பாட்டில் நீங்க இருந்து கொண்டிருக்கிறீங்க? அது மாதிரி அன்புள்ள சகோதரர்களே, அவங்க தரப்புல வச்சிருக்கக்கூடிய ஏராளமான ஒரு சில வாதங்கள் எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த அனைத்து வாதங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? எல்லாத்துக்கும் பதில் சொன்னோம். குத்துபுல் அக்தாப் எடுத்து வச்சாங்க, சம்பந்தமே இல்லாம பதில் சொன்னோம். அரபு தெரியாதுன்னு சொன்னாங்க, பதில் சொன்னோம். வகையில் முரண்பாடான புத்தகத்தை எடுத்து காமிச்சாங்க, அதுக்கு பதில் சொன்னோம். PJ பின்பற்றுறீங்கன்னு சொன்னாங்க, PJ நம்ம பின்பற்றல, quran சொன்னா தான் பின்பற்றோம் என்று சொன்னோம். PJ பின்பற்ற சிங்கிள் ஆதாரத்தை கேட்டோம், அதுக்கு அவங்க வாய் திறக்கல. அது மாதிரி PJ உடைய தர்ஜுமா வந்து மாறுகிறது இப்படின்னு என்ன செஞ்சாரு? இறுதியாக சொன்னாரு, உங்க தர்ஜுமால உங்களோட ஆசாங்களால் சரிபார்க்கப்பட்ட தர்ஜுமாவில சிறுக்கான கருத்து இருக்கின்றது, இறை தூதர்களை இறைவனாக சித்தரிக்கக்கூடிய வார்த்தை இருக்கிறது, இது வரைக்கும் நீங்க மாத்தலையே. எங்க தர்ஜுமா 14 15 எடிஷன் வந்து வைங்களே, தவறு நிரூபிக்கப்பட நம்ம மாத்துறோம். இதான் தக்லீத் இல்லை என்பதற்கு ஆதாரம். உங்க ஆசான்களால் சரிபார்க்கப்பட்ட இந்த தர்ஜுமாவுல இவ்வளவு காலமும் அந்த பச்சை தர்ஜுமாவில திருத்தப்படாமல் இருக்கின்றதே, இது உச்சகட்ட தக்லீதை நிரூபித்தோமே. இது அப்ப நீங்க கேட்ட இந்த கேள்விக்கு பதில் சொன்னோம், நம்ம கேட்டதற்கு என்ன செய்யல, உங்க தரப்பிலிருந்து எந்த பதிலும் முன்வைக்கப்படல. அடுத்து நம்ம அனைவரும் ஒரு ஜமாத்தாக ஒன்றாக இருந்து ஆய்வு செய்து ஒரு கருத்தை வெளியிடுறோம், ஜமாத்துடைய கருத்தாகத்தான் அது வெளியிடப்படுகின்றது. இப்படியான விஷயத்தை சொன்னோம்.